ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வயலுங்களில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா வரப்புங்கள்லாம் புல்லு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து எலி தொல்லை ரொம்ப ஓவராக இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வரப்புங்களில் வந்து ரொம்ப புல்லு அதிகமாக இருந்தால் வந்து எலி மண் தள்ளி பயிருங்கள்லாம் எலி வெட்டும். அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா, அந்த வரப்புக்கு எல்லாம் ஃபுல்லாகவே மருந்து அடிக்கணுங்க. புல்லு இருந்தால் மொத்தம் எலி வெட்டிடும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், இப்போ நான் வந்து வரப்புக்கெல்லாம் மருந்து அடிச்சிருக்கிறேன். ஆனால் அடித்து பார்த்தீங்களா, எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கதிர் வந்து தொண்டையில் இருக்குது பாருங்கள். இன்னமும் நான் வரப்பெல்லாம் வந்து பில்லு அறுக்கலை பாருங்கள். மருந்து அடிச்சுக்கிறேன், இன்னும் அப்படி எப்படி செத்து போயிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, மொத்தம் எவ்வளோ செத்து போயிருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய பில்லாக இருந்தாலும் செத்துடுங்க. அதேமாரி வரப்புங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பில்லு அதிகமாக இருந்தாலும் வந்து பயிரை வந்து அதிகமாக பாதிக்கப்படுங்க. பூச்சி பூச்சி வந்து வரப்பில் இருந்து தான் ஃபுல்லாகவே வயலுக்குள்ளெல்லாம் பரவும். இதுக்கு மருந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மருந்து அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா பேயர் ரவுண்ட் அப். இதை பாருங்கள், இந்த மருந்து தான். இந்த மருந்து நீங்கள் அடிச்சிங்கனாக்கா நல்லா பார்த்துக்குங்க, பேயர் ரவுண்ட் அப். இந்த மருந்து அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வரப்பில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே செத்துடுங்க. வரப்பில் வந்து பூச்சி புழு மற்றது எது இருந்தாலும் எல்லாமே ஃபுல்லாக க்ளீனாக செத்துடும். ஏன்னா நீங்கள் நாளைக்கு நடு நட போகிறீங்கனாக்கா இன்றைக்கே நீங்கள் மருந்து அடிக்கணும். இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து எதுவும் பயிரெல்லாம் படக்கூடாது. எங்கள் சைடில் பயிர் வச்சுருக்கிறாங்க அப்படிலாம் வந்து அடிக்கக்கூடாது. காலையிலேயே ஆறு மணிக்கெலாம் இது மருந்து அடிச்சிடணும். ஏன்னா காற்றுல வந்து பக்கத்து கைனில் பரவிச்சுனாக்கா மொத்தமே செத்து போடுங்க. பாருங்கள், இப்போ தாங்க பில்லே வளர்ந்துருக்குது. இன்னமும் நான் பில்லு அறுக்கவே இல்லை, இப்போ தான் அறுக்க போகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் பயிர் இருந்துச்சுன்னா அந்த பயிரில் அடிச்சிங்கன்னா அந்த பயிர் ஃபுல்லாகவே செத்து போயிடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்து கைனிக்காரன் நம்மளா ஒரு சண்டைக்கு வந்துடுவான். அதனால் வந்து காலையிலேயே வேகமாக ரேஸ் பண்ணாமல் திட்டமாக ஸ்லோவாக அடிக்கணுங்க மருந்து. அப்படி அடிச்சிங்கனாக்கா நல்லா கீழே இறக்கத்துலேருந்து மேலே வரலும் நல்லா ஃபுல்லாக காட்டணும். நான் ஃபுல்லாகவே இறக்க வரலும் அடிச்சிருக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த பூண்டெல்லாம் இப்போ துளுத்து வந்தது. இதை பாருங்கள், நீங்கள் சும்மா அடிக்கடி வரப்புக்கு மருந்து இந்த மருந்து அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா வரப்பெல்லாம் சரிஞ்ச ஆர சரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பாருங்கள், வரப்பெல்லாம் சரிஞ்சு போயிருக்குது. ஒரு டைம் அடிச்சிட்டிங்கன்னா அடுத்த டைம் அடிக்கக்கூடாது. ஏன்னா வரப்பில் பில்லு இருந்தால் தான் மழை பெஞ்சால் கூட அறுத்துக்குன்னு போகாது. ஒரு ஒரு டிப்பர் பொறுப்பு ஏற்ற மாதிரி கொட்டிட்டு அதில் தண்ணி ஊற்றினா சட்டுன்னு கரைஞ்சிரும். அதே போல் தான் வரப்பும் டக்குன்னு சரிஞ்சிடுங்க. அதனால் வந்து ஒரு டைம் தான் அடிக்கணும். பில்லு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அடிக்கணும், மற்றபடி அடிக்கக்கூடாது. இதோ இது போல் இருக்குதுனாக்கா இதை அடிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் இப்போ துளுத்து வந்தது. அங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா நீங்கள் இது போல் அடிச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் அடிச்சிட்டிங்கனாக்கா நிச்சயமாக பூச்சிலாம் வந்து பயிரில் இறங்கவே இறங்காதுங்க. இது ஒன்றும் கன்ஃபார்ம். நீங்கள் ஒன்றும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக எப்படி செஞ்சு போயிருக்கு பாருங்கள். நான் சொன்னேன்ல, இங்கே பில்லு இல்லைன்னா செத்து வரப்பு சரிஞ்சிடும்னு சொல்லிட்டு. பாருங்கள், வரப்பு சரிஞ்சு போயிருக்கு பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே எல்லாமே காஞ்சி போச்சு. டக்குன்னு தண்ணி வந்ததும் கீழே இறங்கிடும். பில்லு செத்து போச்சுங்களா? இதை பாருங்கள் எப்படி செத்து போயிருக்கு பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு வரப்பில் பில்லு இல்லாமல் வச்சுருக்கிறீங்களோ அவ்வளோவா கயனில் பூச்சி தாக்காதுங்க. அதேமாரி எலி தொல்லையும் இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வரப்பு எப்படி சரிஞ்சு போயிருக்கு பாருங்கள். நீங்கள் அதான் மருந்து வந்து திட்டமாக அடிக்கணும். அதேமாரி இந்த மருந்து கொடுத்தாங்கனாக்கா இந்த மருந்தாக கூட இந்த மருந்தாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு கிலோ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து இருபது எலுமிச்சம்பழம் சே இரு ஏழு ஒரு இருபது பழம் போதுங்க. அதுவாக கூட நல்லா பிசைஞ்சு விட்டு உப்பு ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டு இந்த மருந்து ஒரு லி ஒரு லிட்ரு வந்து மினிமம் ஆறுலேருந்து ஏழு டேங்க் வரலும் அடிக்கலாங்க. ஆறுலேருந்து ஏழு டேங்க் வரை அடிக்கலாம். நீங்கள் உப்பு பத்து இருபது எலுமிச்சம்பழம் சேர்த்து அடிச்சிங்கனாக்கா அதே கூட பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஒம்பது டேங்க் வரலும் ஓட்டலாங்க. பொறுமையாக காமிச்சின்னு போனோம். காலையிலேயே தான் அடிக்கணும் இந்த மருந்து. இங்கே பாருங்கள், காற்று அடிக்குது பார்த்தீங்களா? இதுமாரி காற்று அடிக்கும் போது என்ன ஆகும், பக்கத்து கையில் ப பக்கத்து கையில் தயவுசெய்து படாத அடிங்க. ஏன்னா அதான் மெயின். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.